என்று நீ அரசாங்கத்தையும் அரசியல் கட்சிகளையும் கேள்வி கேட்கிறியோ அதுதான் உண்மையான பெண்ணியம். அப்பதான் உனக்கு எதிர்ப்பு வரும் பாரு. அந்த எதிர்ப்பு தான் மிகப்பெரிய எதிர்ப்பு.
அதை தான் நீங்க சந்திக்கணும்ன்றீங்க.
அதை தான் நீங்க சந்திக்கணும். அதை தான் நான் சந்திக்கிறேன். அதை தான் எனக்கு முன்னான பெண்கள் சந்திச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு பெண் இருக்கா வட சென்னையிலனா அவ போய் நிக்கிறா பாருங்க கார்பரேஷன் கமிஷன் முன்னாடி. எனக்கு ஏன் சார் இவ்வளவு சம்பளம் கொடுக்குறீங்க, எனக்கு கம்மியா கொடுக்குறீங்க, எனக்கு ஜாஸ்தியா கொடுங்க, என்ன ஏன் இப்படி கிளவுஸ் இல்லாம விடுறீங்கன்னு ஒருத்தர் கேட்கறா பாத்தீங்களா? அதுதான் பெண்ணியம். நீ இன்னைக்கு வந்து வந்து தாலியை கழட்டி போட்டுரு, அதெல்லாம் வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவல். அது வந்து எப்படின்னா, பெரியாரிய பெண்ணியவாதிகள் எல்லாருமே மேற்கத்திய பெண்ணியம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்றவங்க தான். ரொம்ப தட்டையா இருக்கும். ஆனா இவர்களே Stalin ஐ பார்த்து, சார் கனிமொழின்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடு குடும்பம் குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறது வேற, அதையே எனக்கு நமக்கு கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
போகக்கூடாது. சரி. ம்
பட் இருந்தாலும் ஏன் வந்து கருணாநிதிக்கு பின்னாடி ஒரு ஆண் தான் தலைவரா வராரு, அவருக்கு அப்புறமா இன்னொரு ஒரு ஆண் தான் தலைவரா Stalin, அப்புறம் Udhayanithi, இப்ப இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க.
ம் ம்
ஏன் இந்த கட்சியில ஒரு பெண் இல்ல, பெண் தலைவர் இல்ல அப்படிங்கிற கேள்விய இந்த பெண்ணியவாதிகள் யாருமே உங்க மேடையில உட்காரவங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த குழு இருக்குல்ல, மெயினா செயற்குழு இருக்குல்ல, திமுக செயற்குழுல பெண்கள் எங்க அப்படின்ற கேள்வி அவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க எல்லாமே ஒரு விதத்துல பொலிட்டிக்கல் லேபரர்ஸ் ஆஃப் டிஎம்கேவா இருக்காங்க, பொலிட்டிக்கல் லேபரர்ஸ் ஆஃப் டிகே.
ம்
திராவிடர் கழகத்துல வீரமணின்ற ஒரு ஆண், அதுக்கப்புறம் யாரு ஒரு ஆண், புரியுதா?
ம்.
ஏன் ஒரு பெண் அந்த இடத்துல இல்ல? ஏன் ஒரு அருள்மொழி அடுத்து தலைவர் ஆயிடுவாங்களா?
ஏன் அங்க இருக்காங்களே, அருள்மொழி மேடம் இருக்காங்க. இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கு மதியவதனியை கொண்டு வந்திருக்காங்க.
தலைவர் ஆயிடுவாங்களா?
பேச
துணை பொதுச் செயலாளரா வைக்கிறாங்க, தலைவர் ஆக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல.
ம்.
அப்போ பெரியாருக்கு அப்புறம் ஏன் அங்க ஒரு ஆண்களாவே இப்ப பாத்தீங்கன்னா, இப்போ நான் ஏன் இந்த கேள்வி அவங்கள பார்த்து கேக்குறேன்னா, சங்கர மடத்துல கேட்க மாட்டேன்.
இப்ப பெண் வரலன்னு கேக்குறீங்க.
ஏன்னா சங்கர மடத்துல ஆண் தான் வரணும், உயர் ஜாதி ஆண் தான் வரணும்னு எழுதப்பட்ட சனாதன விதிப்படி நடக்கிறான். கரெக்டா? நீ பெண் உரிமை தானே பேசுன, நீ பெண்கள் தானே வேணும்னு, அப்ப மணியம்மைக்கு பின்னாடி இன்னொரு பெண் தானே வந்திருக்கணும், இல்ல ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்து பெண் தானே வந்திருக்கணும்.
ம் ம் ம்
ஏன் அங்க ஒரு இடைநிலை சாதி ஆண் இருக்காப்ல? அவருக்கு அடுத்து வரக்கூடியவங்க அங்க உள்ளுக்குள்ள சொல்லக்கூடிய இடைநிலை சாதி ஆண் தான்.
ம்
திமுகவும் அப்படிதான், ஒரு குறிப்பிட்ட ஜாதியில இருந்து குறிப்பிட்ட ஆண்கள் மட்டுமே தலைவராயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அங்க கேள்வி கேட்கணும்ல, பெண்கள் பிரதிநிதித்துவம் அரசியல்ல எங்க?
ம்
அங்க மட்டும் இல்ல, நான் விசிகாவும் பார்த்து இந்த கேள்வி கேட்கிறேன், அதெல்லாம் எங்களுக்கு கோவம் வந்துருது, அவங்களுக்கு ரொம்ப கோவம்.
ம்.
சார் பெண்கள் எங்க சார்?
யாருக்கு கோவம் வருதுன்றீங்க? விசிகாவுக்கு கோவம் வருது.
கோவம் வருது.
ம்
பெண்கள் எங்க சார்? உங்களுதுல 6 சீட் தரீங்க, அதுலயும் பெண் இல்ல, 2 எம்பிலையும் பெண்ணு கிடையாது, பெண்களே இல்லை. சரி தலித் ஆண்கள் அப்படின்றீங்க, ஓகே. மற்ற விஷயங்கள்ல கூட பெண்கள் இல்லையே. உங்களை யாராவது திட்டும் பொழுது அவர்களை திட்டுவதற்கு பெண்களை யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ம்
உங்களை யாராவது ஏதாவது ஒரு நடிகை ஏதாவது சொல்லிட்டா அவங்க வீட்டுக்கு தொடப்பக்கட்டையோட போறதுக்கு பெண்கள் தேவைப்படுறாங்க.
ம்
உங்கள் கட்சி குறித்து முடிவுகளை எடுக்க பெண்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா?
ம்.